என் அப்பன் முருகப்பெருமானுக்கு வெற்றிகரமாக 8வது வாரம் வெற்றிலை தீபம் போட்டு முடிச்சாச்சு. பூஜைக்கு தேவையானது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது. மாடியில் எல்லாமே நான் தொட்டியில் வச்சுருக்கேன். வெத்தலை, அருகம்புல், துளசி எல்லாமே நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்குது. இந்த மாதிரி 6 வெத்தலை தீபம் போடுறதுக்காக 6 வெத்தலை மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி அதோடு இல்லாமல் செவ்வாய்க்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா கார்த்திகை. கார்த்திகைக்கான நம்ம பூஜையும் நம்ம இன்றைக்கி சேர்த்து நம்ம பண்ணிடலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துக்கலாம். மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம அந்த வெத்தலை ஃபுல்லாகவே அந்த தட்டில் அடுக்கிடலாம். 6 வெத்தலையும் எப்போதுமே நம்ம இந்த மாதிரி தான் 7 வாரம் வெத்தலை தீபம் போட்டிருக்கோம். இந்த வாரமும் நம்ம கார்த்திகை ஸ்பெஷலாக 8வது வாரம் வெற்றிலை தீபம் போட்டுடலாம். நம்ம ஹீரோக்கு அருகம்புல் வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் பன்னீர் ரோஸ் தான் வாங்கியிருந்தேன். சாமிக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் பலகை எடுக்கல. பலகை வந்து போன வாரம் பூஜை பண்ணபடி அப்படியே வச்சுருந்தேன். அதுக்காக டைம் ஆகிடுச்சு. என்னால் டைம் இல்லை அது கழுவி வைக்கிறதுக்கு. அதுக்காக இந்த மாதிரி தட்டில் நான் இன்றைக்கி மஞ்சளில் ஓம் சரவண பவன் எழுதிக்கிட்டேன். நட்சத்திரம் போட்டு இந்த மாதிரி ஓம் சரவண பவன் எழுதி அதில் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு எடுத்ததுக்கப்புறம் பூஜை பண்ணுற இடத்துல வச்சுக்கலாம். கீழே அரிசி மாவில் நான் ஏற்கனவே கோலம் போட்டுட்டேன். இப்போ நம்ம முருகையாவை வச்சுக்கலாம். அவருக்கு நம்ம ரோஸ் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி ரோஜா பூ வச்சுக்கலாம். இன்னொரு குட்டியாக இருக்க முருகையாவை நம்ம இந்த ஃபோட்டோவில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெத்தலை தீபம் போடுறதுக்கு வச்சுக்கலாம். பாக்கு ஒன்று வச்சுக்கோங்க. 5 ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ அதில் அகல் எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலை தீபம் போடுறதுக்கு நான் ஒன்று தான் போட்டுட்ருக்கேன். சில பேர் 6 வெத்தலை வச்சு 6 இது அகல் வச்சு போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி நெய்வேத்தியமாக பயிறு பாயசம் தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எப்போதுமே நம்ம உள்ளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம நிலவாசலில் விளக்கேற்றிடலாம். உங்களை தெய்வத்துக்கு ஃபஸ்ட்டு நிலவாசலில் நான் எப்போதுமே இதை தான் பண்ணுவேன். விளக்கேற்றி தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு இப்போ வந்து நம்ம உள்ளே விளக்கேற்றிடலாம். உள்ளே விளக்கேற்றி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு எல்லாமே முடிச்சுட்டு நம்ம முருகரோட மந்திரமான ஓம் சரவணபவ எழுதிடலாம். எப்போதுமே இந்த மாதிரி தான் நான் எழுதிட்டுருக்கேன். அதோட இன்றைக்கி சிறப்பு என்னென்னா செவ்வாய்க்கிழமை கார்த்திகை 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்காக நம்ம இந்த மாதிரி இந்த விரதம் கடைப்பிடிச்சா நம்ம நோய் நொடி இல்லாமல் எல்லா சீரும் சிறப்போடு வாழ்கிறதுக்கு நம்ம முருகையை கண்டிப்பாக அருள் புரிவார்.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பூஜை செஞ்சிட்ருக்கேன். எனக்கு ரொம்பவே நல்ல முன்னேற்றம் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. என்னன்னே தெரியாமல் நான் ஆரம்பித்தேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். இப்போ ரொம்பவே நல்லா இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக என்னால் பூஜை பண்ண முடியுது. இது என்னோடய ஆசையும் கூட. வேண்டுவோருக்கு வேண்டிய அருளை தரும் முருகப்பெருமானின் ஆசையோடு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நம்ம முருகன்கிட்ட வேண்டிப்போம். ஓம் சரவண பவ. Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.